ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 27 பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் வனபத்ரகாளி அம்மன். தல விருட்சம் துரத்தி மரம், தீர்த்தம் பவானி தீர்த்தம், ஊர் மேட்டுப்பாளையம், கோயமுத்தூர். தல சிறப்பு என்னன்னா இங்க இருக்கக்கூடிய அம்மன் சுயம்பு மூர்த்தியை அருள் கொடுக்குறா. பிரார்த்தனைனா செய்வினை, பில்லி சூனியம் இதால பாதிக்கப்பட்டவங்க அந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்து அம்மனை மனமுருக வேண்டிக்கிட்டா அந்த கோளாறுகள் எல்லாமே நீங்கிடுது அப்படின்றது உண்மை. இந்த தலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனுபவத்துல கண்ட உண்மைன்னு மெய் சிலிர்த்து சொல்றாங்க. இது தவிர அம்மன் கிட்ட குழந்தை வரம் வேண்டி வணங்கி துரத்தி மரத்துல கல்லை கட்டிட்டு வழிபட்டா அவங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறிடுது. நேர்த்தி கடனா தங்கம், வெள்ளி, பணம் இது எல்லாத்தையும் நேர்த்தி கடன்களா இந்த தலத்து பக்தர்கள் வழங்குறது வழக்கமாவே இருக்கு. இது தவிர கிடா வெட்டுதல், ஆடு வெட்டுதல் இங்க தனி சிறப்பா இருக்கு. வனபத்ரகாளி அம்மன் அப்படின்னாலே கிடா வெட்டுதல் தான் நினைவுக்கு வரும். அம்மனுக்கு உகந்த ஆடு பலியிடுதல் வந்து ஞாயிறு, செவ்வாய், புதன் இந்த நாட்கள்ல நடக்கும். ஒரு வாரத்துக்கு சுமார் 300ல இருந்து 400 கிடா வரைக்கும் வெட்டப்படுது. ஒரு வருஷத்துக்கு சுமார் 15,000க்கும் மேற்பட்ட கிடாய் வெட்டுறாங்க. தவிர கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்யலாம். கோவிலோட தல பெருமை என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். வேண்டின காரியம் நிறைவேறினதுக்கு அப்புறமா பெண்கள் தாலியை உண்டியல்ல போட்டுடுவாங்க. குழந்தை வேண்டி துரத்தி மரத்தோட நுனியில கல்லை கட்டி விடுவாங்க. அம்மன் சுயம்புவா முளைச்சிருக்கிறது இந்த தலத்தோட சிறப்புகள்ல ஒண்ணு. புதுசா தொழில் துவங்கக்கூடிய நபர்கள், திருமணம் பற்றி கேட்கக்கூடிய நபர்கள் சுவாமி முன்னாடி பூ போட்டு கேட்கறது வழக்கம். சிவப்பு வெள்ளை பூக்களை தனித்தனி பொட்டலங்களை போட்டு அதை அம்பாளோட காலடியில வச்சு எடுத்து பாக்குறப்போ மனசுல எந்த பூவை நினைக்கிறோமோ அந்த பூ வந்துட்டு அப்படின்னா அம்பாள் உத்தரவு கொடுத்துட்டதா ஐதீகம். இது கோயிலோட ரொம்ப சிறப்பு பெற்ற ஒண்ணு. வனபத்ரகாளி அம்மன் அப்படின்னால கிடா வெட்டுதல் தான் நினைவுக்கு வரும். அம்மனுக்கு உகந்த ஆடு பலியிடுதல் வந்து ஞாயிறு, செவ்வாய், புதன் இந்த நாட்கள்ல நடக்கும். ஒரு வாரத்துக்கு சுமார் 300ல இருந்து 400 கிடா வரைக்கும் வெட்டப்படுது. ஒரு வருஷத்துக்கு சுமார் 15,000க்கும் மேற்பட்ட கிடாய்கள் வெட்டுறாங்க. தல வரலாறு பத்தி பார்ப்போம். காலம் சொல்ல முடியாத காலத்துல கட்டப்பட்டதுதான் இந்த வனபத்ரகாளி அம்மன் கோவில். சாகா வரம் பெற்ற மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக அம்பாள் சிவனை நினைச்சு வழிபட்டு பூஜை செஞ்சு சூரனை அழித்ததாகவும் அம்பாள் சிவனை நினைச்சு தியானம் செஞ்சதுனால இங்க வனபத்ரகாளி அம்மன் அப்படின்னு பெயரும் பெற்றது. இது தவிர ஆரவள்ளி சூரவள்ளி கதையோடும் இந்த கோவில் தொடர்புடையதா சொல்லப்படுது. மந்திரம் சூனியம் இதால கொடிய ஆட்சி செஞ்ச ஆரவள்ளி சூரவள்ளி பெண்களை அடக்க பஞ்ச பாண்டவர்கள் ஒருத்தரான பீமன் போய் சிறைப்பட்டு பின்பு கிருஷ்ணன் அவனை காப்பாற்றினார். பின்பு அந்த பெண்களை அடக்கிறதுக்காக தங்களோட தங்கை மகன் அல்லிமுத்துவை அனுப்பி வச்சாங்க. அவன் இங்க இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டு போய் ஆரவள்ளி பெண்களோட சாம்ராஜ்யத்தை தவிடு பொடியாக்க அவங்க பயந்து போய் அவங்களோட தங்கைய அல்லிமுத்துவுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்து அவள் மூலமா விஷத்தையும் கொடுத்து கொன்னாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அபிமன்யு வானுலகத்துக்கு போய் அல்லிமுத்துவோட உயிரை மீட்டுட்டு வந்து நடந்த விஷயங்களையும் கேள்விப்பட்டு வெகுண்டெழுந்து ஆரவள்ளி பெண்களை அடக்க புறப்பட்டுன்னு போனான். வழியில வனபத்ரகாளி அம்மனை வழிபட்டு அவளோட அருளை பெற்று ஆரவள்ளி சாம்ராஜ்யத்தையும் அழித்தொழித்தான் அப்படின்னு வரலாறா பேசப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.